திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஊராட்சி ஒன்றியம் ஆண்டிய கவுண்டனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிழவன் காட்டூர் திரு சிவபிரகாஷ் அவர்களது கோழி பண்ணை வளாகத்தில் மகளீர் தினத்தை முன்னிட்டு மழை உடுமலை அமைப்பின் 124வது தொடர் வாரமாக 139வது நிகழ்வாக மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மோகன் வள்ளி ராஜசேகரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் வர்ஷினி இளங்கோவன் துறை ஜவஹர் கருணாநிதி மற்றும் மலை உடுமலை அமைப்பினர் பலரும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.